ஜாதி பூ தாக்கா வாசம் அதிகம் இருக்கும்.
இந்தா. எடுத்து போடுறா.
ஆ, வாசம் இருக்கு.
அடிச்சுக்கோ.
பூ விரிஞ்சு எங்க அதை எடுக்க முடியலையே.
அதெல்லாம் அப்புறம் விட்டு கொடுக்குறாங்களா?
நீங்க கண்ணாடி போட்டு காட்ட மாட்டீங்க, காட்டுங்க கிட்ட.
இருக்கு. எத்தனை அடிப்பா?
ஏய் டேய் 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 பிரசாத். இருங்க இருங்க, மைக்கில் இருங்க. இந்த வரேங்க அக்கா. அட, இந்த பூ எடுறா, அந்த பூ எடு. அது இந்த கீழே இருக்கு பாரு, அந்த ஒரு பூ, அதை எடு.
என்னடா 6 இருக்கு?
வாயை உடச்சிருவேன். 4 ரூபா வச்சுக்கோ.
தெரியுதா? இது முல்லைப்பூலக்கா, ஜாதி பூதாக்கா.
நீ 10 ஒன்னே அடிச்சுக்கோ.
மைக்கில் ப்ரோ இருக்கீங்களா? கண்ணாடி வந்துருச்சு.
பிரசாத், இந்த வாட்டி அடிச்சு நான் உட்காந்துக்கிட்டா. பிரசாத், இந்த வாட்டி நான் உட்காந்துக்கிட்டா.
ரொம்ப வெயில் அடிக்குதுக்கா.
உங்ககிட்ட உட்காந்தாலும் அடிக்க போகிறது இல்லை.
ஏய் போடா.
நான் ராஜா.
ஏய் நான்
நான் ரோலக்ஸ் எனக்கு இந்த அக்கா என்ன இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சும்மா விளையாட்டு தான் ரோலக்ஸ், சாரி. அக்கா எப்படி இருக்கு? ராஜா பகவத் மாதிரி இருக்கேனா?
ஜாலியா.
எப்படிக்கா இருக்கேன்? ஆ, வெளியில இருக்கீங்களா?
நீ அப்படி அடி.
ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்கப்பா. இருக்கே கிரிஜாக்கா, thank you thank you. Oh oh okay okay okay. பெரியம்மா உங்களுக்கு வீடியோ அனுப்பியிருக்கேன். எங்க பெரியப்பா பையனோட பொண்ணோட பொண்ணு வீடியோ. அந்த பாப்பாவுக்கு நான் தாத்தா.
ஐயோ.
அந்த கண்ணாடியில லைவ் தெரியுது. அப்படியாக்கா? வா வா வா, சூப்பர்ல. பார்க்க சார்ஜர் போட்டுட்டு லைவ் கண்டினியூ பண்றேக்கா. சார்ஜர் போட்டுட்டு லைவ் கண்டினியூ பண்றேக்கா. அக்கா எப்படிக்கா இருக்கு? சூப்பர் சூப்பர். சூப்பர் சூப்பர். அவர் அழகா ஸ்வீட்டா இருக்கிறீங்க கிரிஜாக்கா. சூப்பர், அழகா இருக்கீங்க. தேவயானி மாதிரி இருக்கீங்க கிரிஜாக்கா. அப்படியா? Thank you. Devayani சொல்ல வேண்டாம், தேவயானி பக்கத்துல நம்ம போக முடியாது, வேண்டாம். ஹாய், வாங்க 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 சபரி அண்ணா. வணக்கம் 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 சபரி அண்ணா. எப்படின்னா அண்ணன் வரும்போது சாமியோ சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா. சாமி மாலை போட்டிருக்கீங்க பார்த்தேன். என்ன அழகு, என்ன ஸ்டைலா கிரிஜாக்கா. ஆ ஆமா, நல்லா இருக்கா? இந்த கண்ணாடி இப்படியும் போடலாம், அப்படியே இப்படி போடலாம். சிச்சி இது நல்லா இல்லை. ஆ, இது நல்லா இருக்கு. ஐயோ சபரி அண்ணா வணக்கம் அப்படிங்கிறாங்க நம்ம ரூபாக்கா.
காயினை கட்டிடும், காயினை கட்டிடும்,
ஏக்கோ கண்ணாடியில ஒரு அக்கா தெரியுது. தெரியுதுண்ணா?
காயினை கட்டிடும், காயினை கட்டிடும், காயினை
தெரிஞ்சிருச்சா? தெரிஞ்சிருச்சா? உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சா? சரி விடுங்க.
காயினை கட்டி, காயினை காயினை கட்டிடு,
அக்கா ரூபாக்கா எப்படிக்கா இருக்கு? ஓ அப்படியே ரோலு.
காயினை போட்டு, காயினை போட்டு.
அப்போ உன்னை எல்லோரும் தாத்தான்னு சொல்றது தப்பில்லை அப்படிங்கிறாங்க நம்ம
இன்னொரு காய் கட்டணுமா?
ஆமா,
ரூபாக்கா. ஹாய் ரூபா. ரூபான் அக்கா, அவங்க ரூபன் இல்லைண்ணா, ரூபாக்கா ரூபாக்கா சிஸ்டர் தான். ஐயோ இந்த கண்ணாடி போட்டா இப்படிதான் இருக்கும். ஐயோ கத்துறாரு. சாமியே சரணம் ஐயப்பா, சாமி சரணம், சாமி சரணம். எப்படி இருக்கீங்க? சாமி சரணம். விருதெல்லாம் விட்டாச்சா சாமியோ?
பொறுமையா நிதானமா அடிக்கணும்.
என்ன சாமி வீட்டுல ஸ்பெஷல்? சாம்பார், வடை, பாயாசம்,
யார்
இன்னொரு காய் கொடுத்தாங்க.
அப்பளம்.
நான் என்கிட்ட நிறைய கையில் நான் கில்ல அடிக்கிறேன்.
சாமியோ உங்க ஒரு நேற்று தான் பார்த்தேன் உங்கள் வீடியோஸ்லாம் நிறைய பார்த்தேன்.
உங்கள்கிட்ட காயின் இருக்கா?
மாலை போட்டிருந்தீங்க.
அதனால நான் அடிக்கிறேன்.
கண்ணாடி சொல்லிட்டு மாட்டிய மாதிரி.
உங்கள்கிட்ட காயினே இல்லை, அதனால தான் நான் அடிக்கிறேன். காயினை கட்டிடும், காயினை கட்டிடும், காயினை கட்டிடும், காயினை போட்டா காயினை கட்டிடும், காயினை
அண்ணா தங்கச்சிண்ணா, தங்கச்சிண்ணா வேண்டாண்ணா.
கட்டிடும். சபரிமலைக்கு இருமுடி கட்டிடும்,
சோகத்தில் அப்படியாண்ணா இருக்கு. அப்ப நான் போட்டுக்கிறேன். அப்போ சோகத்தில் தானே வைக்க மாட்டேன். கையில இருந்தா உடஞ்சிரும். சோகத்தில் மாட்டிக்கிறேன். ஆ ஆ சொல்லுங்கண்ணா. சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா.
அதுல இருக்கு 2 ரூபாய் கட்டுப்பா.
காயினை கட்டிடும், காயினை கட்டிடும், காயினை கட்டிடும், காயினை கட்டிடும், காயினை கட்டிடும், காயினை கட்டிடும்.
இந்த கண்ணாடியில என் பசங்களாம் தெரியுறாங்களா? ஆமா, இந்தாங்க விளையாடுறாங்க பாருங்க.
அடிக்கலாம் அடிக்கணும். காயினை கட்டிடும், காயினை கட்டிடும், காயினை கட்டிடும், காயினை கட்டிடும், காயினை.